உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது அறுபதாயிரம் ரூபாய் பண்ணும் போகுது ஒரு வருஷத்துல அவ்வளவுதான் நின்னா கேட்க போகிற புண்ணி அடிச்சு பிள்ளைங்க ஆள் பண்ணா கே அடிச்சுருக்காங்க அதாவது போனா களைவாட்டை போனா எல்ல வச்சு

ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா மகளிருக்கு வந்துருச்சா அந்த ஆயிரம் ரூபாய் எந்த பணம் தெரியுமா அந்த ஆயிரம் ரூபாய் உங்க பிள்ளைங்க உங்க வீட்டுக்காரனோ உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ டாஸ்மாக் கடையில குடிச்சது அந்த பணம் திருப்பி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க ஆனா உன் வீட்டுல இருந்து வருஷத்துக்கு எவ்வளவு போகுது அறுபதாயிரம் ரூபாய் பணம் போகுது ஒரு வருஷத்துல ஒரே நீ வந்து

நான் ராடு பேச்ச வர கூடாது. Boley வைக்கணும் நீச்சிட சாபத்துக்கு. மூஞ்சிக்கு போச்சுல அது எல்லாமே பண்ணுங்க. இந்த பேச்ச பாருங்க. மன வந்து Boley வச்சி சோளை வச்ச. அவன் வந்து 800 போட்டா போடுற மாதிரி பிரச்சனை. அதுக்கு Boley வச்சி பொங்கிட்டாங்க பாருங்க. அது மாதிரி 800க்குல கரெக்ட்டா சாத்துடா ஆளைய சாத்துனா. நான் படிக்குதே. அவன் படி இல்ல

இது ஒட்டுமொத்தமா இந்த தேர்தலில் வந்து உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கணும் வாய்ப்பு கிடைக்கணுன்னா மாம்பழம் ஜெயிச்சு ஆகணும் ஓ திமுக தோத்துடுச்சுன்னா ஆட்சி போக போறது கிடையாது ஆனா நம்ம ஜெயிச்சோன்னா நமக்கு அடுத்த மாசமே இருபது கீடு கிடைக்கும் செம்மு நீதி கிடைக்கும் இந்த கடையெல்லாம் மூடச்சின்னு எவ்வளோ எவ்வளோ போராட்டம் நல்லா பண்ணலாம் அந்த தைரியத்தை விடுனி எனக்கு தைரியத்தை விடுனி விடுநியா வாய்ப்பு பண்ணலாம் வா ஆ வா ஆ வா